இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் சேர்த்து கேட்க சொல்கிற ஒரு கேள்வி என்னவென்றால், உன் இதயத்தில், உன் மனதில், உன் உள்ளத்தில் என்னுடைய வார்த்தையை விதைத்தேனே, அது ஏன் இன்னும் முளை எடுத்து வளரவில்லை என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரே, நான் என்ன செய்வது ஆண்டவரே என்று சொல்ல போகிறீர்களா? அல்லது ஆண்டவரே, இன்று முதல் என் இதயத்தில் விதைக்கப்பட்ட உம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் முளைவிட்டு வளரப்போகிறது என்று சொல்ல போகிறீர்களா? பதில் உங்களிடத்தில். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யம் விதை விதைப்பவனுடைய உவமையை ஒத்து இருக்கிறது என்று சொல்லுகிறார். லூக்கா 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனங்களை பார்ப்பீர்களேயானால், விதை விதைக்கப்படுவதும் விதைகள் எவ்வாறு அழிந்து போகிறதும் விதைகள் எவ்வாறு பலன் கொடுக்கிறதுமா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை விதைக்கு ஒப்பாய் ஒப்பிட்டு உவமையிலே பேசுகிறார். விதை என்று சொல்லும் பொழுது நான் கூகுளில் இன்னைக்கு படித்து பார்த்துட்டு இருந்தேன் விதையை பற்றி. ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லப்படுது, sprouting is beginning out of the seed. அதாவது விதைகளிலிருந்து முளைகள், செடி ஆதியிலே வளர ஆரம்பிக்கிறதா. என்றைக்கு நீங்கள் விதையை பூமியிலே விதைக்கிறீர்களோ அன்றைய நாளில் இருந்தே அந்த விதை உறங்குவதில்லை. எப்படியாவது நான் வளர வேண்டும் என்று அது தன்னை மடிய வைத்து தன் விதையிலை பிரித்து கொண்டு மூன்றாம் நாள், ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது, root is coming out of the seed. அதாவது அந்த வேர் ஆகப்பட்டது அந்த விதையிலிருந்து வெளியே வந்து மேலே செடியை உந்தி தள்ளுகிறது.
நான்காம் நாளிலே ரூட் குரோஸ், அந்த வேர் வளர்ந்து விடுகிறது. ஐந்தாம் நாளிலே அந்த வேரிலிருந்து பல கிளை வேர்கள் வந்து விடுகிறது என்று இந்த விதையை பற்றிய ஆராய்ச்சி கட்டுரையிலே தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லுகிறார், கேளுங்கள், கேளுங்கள், you have to listen, கேளுங்கள். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். பூமி எங்கும் வறண்டு போயிற்று, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் இருக்கிறார்கள் என்று இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே விதைகளை விதைத்து அறுவடை செய்ய வந்தார். நாம் என்ன பண்ணோம்? அவரை பிடிச்சி அவர் மேலே பழிய சுமத்தி சிலுவை மரத்தில் ஏற்றி ஆணி அடித்து கொன்னுட்டோம். அவர் இறந்தாரா? இல்லை, அவர் உயிர் பெற்று மேலே சென்று விட்டார். நீங்களும் நானும் கூட இத்தனை ஆண்டு காலம் தேவனுடைய வசனத்தை காதிலே கேட்டு உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கை விதை எப்படி வந்து காய் பூ பூத்து காய் காத்து கனி கொடுத்து பலன் கொடுக்கிறதோ அவ்வாறு உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் பலன் கொடுக்கவில்லை என்றால் நீங்களும் நானும் பலனற்றவர்கள் ஆண்டவர் பார்வையிலே. இன்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார், தாயின் கருவறையிலே உன்னை நான் தாங்கி ஏந்தி பெற்றேனே, நீ என்னை என்ன செய்தாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். உன் தாயின் கருவறையிலே நீ கருவுற்ற காலம் முதல் இந்நாள் வரை உன்னை தாங்கி காப்பாற்றி தப்புவித்து உன்னை காப்பாற்றினே, நீ என்ன செய்தாய்? மத்தேயு 13:15 தேவன் மிகவும் வருத்தமாய் சொல்லுகிறார். எத்தனையோ மக்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டும் இன்னும் காதிலே செவிடர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இருதயம் அப்படியே இருளில் இருக்கிறது, பாவத்தில் இருக்கிறது, மனம் திரும்பாமல் இருக்கிறது. அதனால்தான் உங்களை ஆரோக்கியமாக்காமல் தேவன் இருக்கிறார். உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது என்றால், என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், கொழுத்திருக்கிறது.
ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதில்லை. எத்தனையோ பிரசங்கங்கள், எத்தனையோ செய்திகள் கேட்டு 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 உங்கள் இருதயம் கொழுத்து போய்விட்டது. அது கொழுத்து போய்விட்ட காரணத்தினாலே ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் உள்ளத்தில் வைத்து மடிந்து உயிர் பெற்று நீங்கள் பலருக்கு அந்த வேத வசனங்களை சாட்சியாய் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று இயேசு வருத்தத்தோடு சொல்கிறார். நினைச்சு பாருங்க, ஒரு சிறிய தேங்காய் பூமியில விதைக்கப்பட்ட பொழுது அது வளர்ந்து பெரிய மரமாகி நிறைய கனிகளை கொடுத்து எத்தனையோ ஆண்டுகள் விதைத்தவனுக்கு அது பலன் கொடுக்கிறது. உங்களை ஆண்டவர் பூமியிலே மனுஷனாய் மனுஷியாய் விதைத்தார். நீங்கள் ஆண்டவருக்கு என்ன கொடுத்தீர்கள்? 10%, 20%ல ஆண்டவர் கேட்கல. அவருடைய வார்த்தையை நீங்கள் பிறருக்கு பகிர்ந்தீர்களா? அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடந்தீர்களா? சுவிசேஷம் சொல்கிறீர்களா என்று கேள்வி கேட்கும் பொழுது ஊழியக்காரனுக்கும் ஊழியக்காரிகளுக்கும் குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் என்னை போன்ற வேலைக்காரனுக்கும் வெட்கமாயிருக்கிறார். இயேசு 30 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது அவர் ஓய்வின்றி உழைத்தார். சுற்றி திரிந்தார் தெருக்களிலே. எப்படியாவது மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், எப்படியாவது மக்களை குணம் கொடுக்க வேண்டும், எப்படியாவது குருடர்கள் பார்வை பெற வேண்டும், செவிடர்கள் கேட்கப்பட வேண்டும், முடவர்கள் நடக்க வேண்டும் என்று இயேசு சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இறந்தவர்களை கூட விசுவாசம் இருக்குமே ஆனால் அவர்களை தேவன் உயிர்ப்பித்தார் என்று வேதத்திலே பார்த்திருக்கிறோம். ஒரு செத்து போன சரீரம் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உயிரோடு எழுந்திருக்கும் பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு தினந்தோறும் செத்து செத்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது ஆண்டவரின் வார்த்தை நம்மில் உயிர் பெற்று எழப்போகிறது? எப்பொழுது நீங்களும் நானும் இயேசுவை போல் மாறப்போகிறோம்? சிந்தித்துதான் பாருங்களேன். உங்கள் வீட்டிலே சமாதானம் இருக்கிறதா? உங்கள் வீட்டிலே சந்தோஷம் இருக்கிறதா?
சிந்தித்து தான் பாருங்களேன். உங்கள் வீட்டிலே கடன் இருக்கிறதா? உங்கள் தொழில் வளமா இல்லையா? சிந்தித்து தான் பாருங்களேன். ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் இதயத்தில் மரித்து உயிர்க்கவில்லை. யோவான் 12ஆம் அதிகாரம் 24இலிருந்து 26 வசனங்களை பார்க்கும் பொழுது தேவன் தெளிவாக சொல்லுகிறார், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தாலொழிய அது பலன் தராது. இயேசு கிறிஸ்து மண்ணிற்கு வந்தார், மண்ணில் மடிந்தார், உயிர்த்து எழுந்தார், பலன் கொடுக்கப்பட்டது. யுடாயிசம் என்று அழைக்கப்பட்ட அந்த மதம் மார்க்கமாய் கிறிஸ்தவமாய் மாறிற்று. அந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை தினந்தோறும் கேட்கிறீர்களே, தினந்தோறும் படிக்கிறீர்களே, வாரந்தோறும் ஆலயத்திற்கு சென்று பிரசங்கங்களை கேட்கிறீர்களே, நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? கல்வி ஸ்தாபனங்களுக்கு, மருத்துவமனைகளுக்கு, எங்கெல்லாம் பணம் வருமோ அங்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். ஆண்டவரின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்களேன். நீங்கள் ஊழியக்காரருக்கு பின்னால, ஊழியக்காரிகளுக்கு பின்னால, குருக்களுக்கு பின்னால, கன்னியர்களுக்கு பின்னால போகலாம். அங்கு வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்படுமே ஆனால் தாராளமாக போகலாம். அவங்க சொல்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா? ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்கிறதே, அதில் ஒரு 10% நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு பலன் கொடுக்கிறீர்களா? ஜெபிக்க பலன் கொடுக்கிறீர்களா? சிந்தித்து தான் பாருங்களேன். எப்படி ஊழியத்தை தாங்குவது? பணத்தாலா? இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையால் ஊழியத்தை தாங்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவரின் சீடர்கள் செய்தார்கள். அவர்கள் எதையும் கொண்டு போகவில்லை. அவர்கள் கொண்டு போனது ஆடைகளை துவைத்து போடுவதற்காக காலிலே காலணிகள், எங்கு போகிறார்களோ அங்கு கொடுக்கின்ற உணவை உண்டார்கள். அவங்க கார் வச்சுக்கிட்டு இல்லை, பங்களா வச்சுக்கிட்டு இல்லை, எதுவுமே இல்லை. ஆண்டவரின் வார்த்தை இருந்தது. ஆண்டவருடைய சக்தி அவர்களிடத்தில் இருந்தது. இந்த சக்தி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது பேய்களை ஓட்ட, நோய்களை குணமாக்க, அந்தகார சக்தியிலிருந்து அடைப்பட்டவர்களை விடுதலை கொடுக்க.
மத்தேயு 13:15 சொல்கிறது, இந்த ஜனங்கள், என்னையும் சேர்த்து சொல்கிறேன், இந்த ஜனங்கள் கண்கள் இருந்தும் காணாமலும். நீங்கள் கண்கள் இருக்கிறது, இதுவரை நீங்கள் பைபிளை படிப்பதில்லை, சரியா பைபிளை வாசிப்பதில்லை. கண்கள் இருந்தும் காணாமலும் காதுகள் இருந்தும் கேளாமலும். உங்களுக்கு காதுகள் நல்லா கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பேருக்கு காதுகள் கேட்கல பிரதர், கேட்கல சிஸ்டர். உங்களுக்கு காது நல்லா கேட்குது. காது இருந்தும் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேளாமலும் இருதயத்தில் உணர்ந்து மனம் திரும்பாமலும். ஆண்டவருடைய வார்த்தை கண்ணில் படித்தா பத்தாது பிரதர் சிஸ்டர், காதில் கேட்டால் பத்தாது பிரதர் சிஸ்டர், இருதயத்தில் உணர வேண்டும். இயேசு தன் இருதயத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் உணர்ந்த காரணத்தினால்தான் சிலுவையிலே அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தினார். இருதயத்தில் உணர்ந்தால் மட்டும் போதாது அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, மனம் திரும்பாமலும் இருக்கும்படியாக இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக், நிறைய பேருக்கு பிரெயின்ல டியூமர், நிறைய பேருக்கு கை கால் வரல, வலி வலி வலி, நிறைய பேருக்கு டிப்ரெஷன். எல்லாம் ஏன்னா யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், யார் என்ன சொன்னாரோ அதன்படி செய்யாமல், பணக்காரர்களுக்கு ஒரு மதிப்பு, ஏழைகளுக்கு ஒரு மதிப்பு, படித்தவனுக்கு ஒரு மதிப்பு, படிக்காதவனுக்கு ஒரு மதிப்பு, பெரிய பணக்கார ஊழியனுக்கு ஒரு மதிப்பு, சாதாரண என்னை போன்ற வேலைக்காரனுக்கு ஒரு மதிப்பு என்று உலகம் மதிப்பு கொடுத்திருக்கிறது. அவர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கொழுத்து இருக்கிறது. காதால் மந்தமாய் கேட்கிறீர்கள். காதுல நீங்க மந்தமாய் கேட்கிறீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை ஆசையாய் கேட்பதில்லை, மந்தமாய் கேட்கிறீர்கள். தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே தேவனுக்கு வருத்தமாயிருக்கிறது. எப்படி விதை விதைக்கப்பட்ட உடனே 3 நாளிலே உயிர் பெற்று சக்தி பெற்று எழும்புகிறதோ, அப்படிதான் இயேசு மரித்த பின்பு 3 நாளில் உயிர் பெற்றார். அவருடைய வார்த்தையை கேட்டு இன்னும் நீங்கள் உயிர் பெற்று ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஏதாவது செய்யுங்களேன்.
வார்த்தையை முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க, இல்லை போதிங்க. கேட்ட வசனத்தையே நீங்கள் போதிங்க. பைபிள் என்பது ஒரு கடல். அதை கேட்டு போதிப்பீர்களே ஆனால், நடப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. இன்றைக்கு கேட்ட உடனே தயவுசெய்து தூங்கும் போது யோசித்து பாருங்க, ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு பொருத்தனை பண்ணி பாருங்களேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. God bless you all.